கன்னி ராசி. ஸோ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த இருகிரக சேர்க்கை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த கன்னி ராசியில இருந்து தொழில் ஸ்தானம், அதாவது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல வந்துட்டு குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த இணைவு என்ன செய்யும்? கட்டாயம் வந்து பிரச்சனை கொடுக்கும். பார்த்துட்டு இருக்க வேலை வந்து பறிபோகும். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு நல்ல வேலையில இருந்துட்டு இருப்பீங்க, வேலை வந்து கைவிட்டு போற நிலைமை எதுவுமே இருந்திருக்காது. ஆனா அந்த ஜூலை 26 தாண்டிருச்சுன்னா வந்துட்டு ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையும் கையை விட்டு போயிடும். தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா வந்து தொழில்ல வந்து ஒரு இரக்கம் ஏற்றமே இருக்காது, ஒரு இரக்கம் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல ஏற்படுத்திடும். ஸோ எதுலையுமே வந்துட்டு உஷாரா இருக்க வேண்டிய டைம் வந்து ஜூலை 2025ல இருந்து எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாதீங்க. புது முயற்சிகள் வேண்டவே வேண்டாம். பார்த்துட்டு இருக்க தொழிலே செய்யுங்க. வேலையுமே ஆகட்டும், நீங்க சக ஊழியர்கிட்ட பேசும் பொழுதும் சரி அல்லது உயர் அதிகாரி கிட்ட பேசும் பொழுதும் சரி கொஞ்சம் கவனத்தோட பேச வேண்டியது அவசியம். இல்லைன்னா வந்து வேலை செய்யற இடத்துலயே பிரச்சனை ஏற்பட்டு லே ஆஃப் செய்யறதுக்கு கூட உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ கணவனால ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு ஸோ அம்மா வீட்டுக்கு செல்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ கட்டாயம் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருந்ததுன்னா வந்து திருமண வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம். இல்லைன்னா கட்டாயம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில டைவர்ஸ் வரைக்கும் இழுத்துட்டு போற காலம்தான் வந்து இந்த ஜூலை 2025. படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு கவனம் செலுத்தி படிப்பில் வந்து கவனம் செலுத்த வேண்டும். படிப்பிலையுமே சரி மதிப்பெண்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்க மாணவர்களாக இருக்கும் பொழுது அவங்க ஹயக்ரீவருடைய வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் ஏலக்காய் மாலை சாத்தி அதை வழிபாடு செய்யும் பொழுது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா அந்த கான்சன்ட்ரேஷன் பவர், மெமரி பவர் ஆகட்டும், இது இரண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா திருமணம் ஆகாம இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது கட்டாயம் வந்து 1க்கு 2 முறை 2 பேத்துக்கிட்ட பொருத்தம் பாருங்க. ஸோ அடுத்தவங்களை பத்தி விசாரிக்கிறது, மாப்பிள்ளை வீட்டாராகட்டும் பெண் வீட்டாராகட்டும் 2 பேற்றை பத்தி விசாரிக்கிறதுல முதல்ல கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா வந்து தவறான ஒரு ப்ரொஃபைலோட உங்களை மாட்டி விடுறதுக்கு இந்த கிரக சேர்க்கையே உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். ஸோ பணம் அப்படிங்கிறது உங்க கையில நிற்கவே நிற்காது. நீங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சா மட்டும்தான் வந்து செலவுக்காவது அங்க பணம் இருக்கும். கையில எடுத்துட்டு வந்தீங்கன்னா விடியறதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு விரய செலவு அப்படிங்கிறது வந்துவிடும். மெயினா வந்து யார் யாரெல்லாம் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட இதுல இருக்கீங்களோ, பதவியில இருக்கீங்களோ, உங்களுக்கு வந்துட்டு ஆதாயமான காலம் இது கிடையாது. ஸோ உங்களை வந்துட்டு உங்க கூட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா பழி வாங்குற ஒரு நோக்கத்தோட பழகிறவங்க இருப்பாங்க. ஸோ உஷாரான டைம் தான், உஷாரா இருக்கக்கூடிய நேரம் இது. ஸோ இந்த கன்னிராசிக்காரங்க இந்த இருகிரக சேர்க்கை பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் பச்சை பயிறு தானம் வந்து பெருமாள் கோயில் வாசல்ல இருக்கக்கூடிய எளியவர்களுக்கு போய் தானம் கொடுத்துட்டு வாங்க. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பிலிருந்து தப்பித்து ஒரு நன்மை அப்படிங்கிறது சிறிதளவாவது நடக்கிறதுக்கு உதவி செய்யும். பொதுவாக பார்த்தோம்னா சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் வந்து பகை தான். ஸோ ரெண்டு பேருமே பகைவர்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையிறனால நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நிறைய மாற்றங்களை தர இருக்கிறது. ஸோ இந்த குரு சுக்கிரன் இணைவுங்கிறது மிதுன ராசியில் வந்து நமக்கு நடக்க இருக்கிறது. ஸோ ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு தான் வந்து இந்த குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஸோ இந்த எந்த ஒரு கிரகமுமே சரி மற்ற வீடுகளில் வந்து உச்சம் பெறுறதை விட இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான் வந்து பகைவருடைய, அதாவது மீனத்துடைய வீட்டில் வந்து உச்சம் பெறுகிறார். ஸோ இந்த உச்சநிலை அப்படிங்கிறதுமே சரி இரண்டு பேருக்கும் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகள், அதாவது குரு சுக்கிரன் இணைவு குடும்பஸ்தானத்துல இணைகிறாங்கன்னா கட்டாயம் வந்துட்டு இரண்டாம் இடத்துல சேர்க்கை ஏற்படும் பொழுது குடும்ப ரீதியா பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ பார்த்தாலுமே அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் சரி, தேவகுரு பிரகஸ்பதி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற இந்த குரு பகவானுக்கும் சரி, இந்த இரண்டு பேருடைய இணைவுகள் நிறைய மாற்றங்கள் தரும். ஸோ இந்த குரு பகவான் எந்த ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு திருமண அமைப்பாகட்டும், ஒரு குழந்தை பாக்கியமாகட்டும், சிறப்பான கல்வி, ஒரு ஒழுக்கத்தோட ஒரு குழந்தை நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லைஃப்பில் கரெக்டாக நடக்கும். ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து விரயஸ்தானத்திலேயோ இல்லை அஷ்டமத்திலேயோ மறைவுன்னு இருக்கும் பொழுது கட்டாயம் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனை கொடுக்கும். ஸோ அந்த அடல்ட் ஏஜ் அப்படின்ற ஏஜ்ல வந்துட்டு நிறைய பாதிப்புகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ அடுத்து இந்த சுக்கிர பகவான், இந்த அசுர குருவா இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் வந்து ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையில அவங்க வந்து வாழ முடியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார்ல போறது, ஒரு பங்களால ஸ்டே பண்றது, 5 ஸ்டார் ஹோட்டல் ஆகட்டும், 3 ஸ்டார், ஸோ இந்த மாதிரி ஒரு லக்ஸரி லைஃப் ஸ்டேஜ் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தால் மட்டும்தான் வந்து இது எல்லாமே ஏற்படும்.